வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mounaragam சீரியலில் லீடு ஹீரோவாக varun கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் salman அவர்கள். mounaragam serial முடிஞ்சதும் இப்போது salman அவர்கள் மலையாளத்தில் சஞ்சுன்ற ஒரு கேரக்டரில் ஒரு சூப்பர் ஹிட் சீரியலில் நடிச்சிட்டு வராரு. அந்த சீரியலுக்கும் இவரோட கதாபாத்திரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இப்போது கேரளாவில் இருக்குது. இந்த நிலையில் இப்போது திடீர்னு அவரை அந்த சீரியலை விட்டு தூக்கிட்டாங்க. இதுக்கு தன்னோட சோசியல் மீடியாவில் கண்ணீர் விட்டு அழுது அதுக்கான காரணத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு. salman அவர்கள் ஒரு முக்கியமான மேரேஜுக்காக எனக்கு சில நாட்கள் லீவ் தேவை அப்படின்னு டீம் தரப்பில் கேட்டிருக்காங்க. ஆனால் சேனல் தரப்பில் அவரை சீரியலை விட்டு தூக்கிட்டாங்க. சஞ்சு கதாபாத்திரம் எனக்கு ரொம்பவும் நெருக்கமான கதாபாத்திரம். இந்த சீரியல்லேருந்து திடீர்னு என்ன தூக்குனது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குன்னு ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காரு salman அவர்கள். இந்த நிலையில் salman அவர்கள் புதிதாக சன் டிவி சீரியல்லையுமே நடிக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. கண்டிப்பாக திரும்பவும் தமிழில் அவர் கம்பேக் கொடுக்கணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.